Hello friends, welcome back K P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு பிறகு விஸ்வரூப மாற்றங்களானது ஏற்பட போகுது. காரணம் என்னென்னா, கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று மாறப்போகுது. அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாற்றங்களை வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு மாற்றங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாற்றத்துக்கு காரணம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த மாற்றத்துக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதம் செப்டம்பர் ஏழாம் தேதி நடந்த இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் தான். இந்த சந்திர கிரகணம் வலுவா கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் ராகுவோடு சந்திரன் இணைந்து சந்திர கிரகணமானது ஏற்பட்டது. இந்த கிரகணத்துடைய தாக்கம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் பதினாறுக்கு மேலே இருக்க போகுது. இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று மாறுறதுனால செப்டம்பர் பதினாறுக்கு மேலே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே கிரகண பலனானது குறிப்பிடப்பட்டுட்டு வருது. அதில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பொது பலனை ஷேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்ன கிரக மாற்றங்கள்ங்கிறதையும் கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிற பலன்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க கடக ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு அன்னைக்கு நடைபெற்றதில் இதுவே எல்லா ராசிக்கும் அதிர்ஷ்டத்தையும் எல்லா ராசிக்கும் ஒரு மாதிரி துரதிருஷ்டத்தையும் கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நடப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெற்றது. செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தொடங்கி அடுத்த நாள் வரையிலும் தொடர்ந்து இந்த கிரகணமானது நடைபெற்றது. மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய அனைத்து ராசினருக்குமே இந்த கிரகணத்தினால தனித்துவமான பலன்கள் கொண்டு வரும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரகணத்தின் தாக்கம் அனைவருடைய ராசியிலும் ராசி அதிபதிகளுடைய குணத்திலையும் தாக்கத்தை உண்டாக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க.
இந்த நிலையில் கடக ராசிக்காரங்களுக்கு கிரகண நற்பலன்கள் அளிக்குமா அளிக்காதாங்கிறத தான் பொது பலனில் சொல்ல போகிறேன். ஸோ பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒரு தனிநபருடைய ஜாதகத்தில் குடும்ப உறவுகள், மன அமைதிக்கான வழிகள், நற்பெயர் மற்றும் பிற உணர்வு பூர்வமான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் வந்து பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில தான் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ்ந்த சந்திர கிரகணம் அனைத்து ராசினருக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வரும் என்று குறிப்பிடப்படுது. மெயினாக வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் என ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன மாற்றங்கள் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன மாற்றங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரக மாற்றத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கெட்ட செய்தி ஒன்று காத்திருக்கு என்பது ஒரு எச்சரிக்கையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த சந்திர கிரகணமானது உங்கள் ராசினருக்கு ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இந்த மாற்றமானது ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொண்டு வரும், கெட்ட செய்தி ஒன்றையும் கொண்டு வரும். ஆய்வு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அறிவியாளர்கள் உங்கள் துறையில் சில பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியது இருக்குது. பதற்றத்திற்கு பஞ்சம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை செல்லும். ஸோ இந்த டைம் எச்சரிக்கையாக இருங்க. என்னடா இப்படி பயமுறுத்துறனேன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். அதுக்காக தான் எச்சரிக்கையாக இருங்கங்கிறத சொல்கிறேன். இப்போ உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்கள் செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கிரக மாற்றத்தினால நீங்கள் என்ன பலனை பெறுவீங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ இனி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் ரொம்ப நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரக மாற்றம் என்னென்னங்கிறத வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் பதினேழாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் மாறுதோட அடிப்படையில் தான் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்கிறத தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
இரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடகராசினருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இனி வரக்கூடிய நாட்கள் வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்க சனி அந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். அப்புறம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கையானது உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்குள் உதவிகள் செய்வீங்க. பணவரவு திருப்தி தரும். வீண் பழி ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது அவசியம். இல்லைன்னா உங்களுடைய பொருட்கள் கண்டிப்பாக களவு போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. குடும்பத்தில் இருப்பவர்களோடு இதனால் அனுசரித்து செல்வது இனி வரக்கூடிய நாட்கள் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய கொள்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் போகலாம். பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். ஆனாலும் வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் பெண்கள் வீண் பேச்சை குறைப்பது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் விவகாரங்களில் இனி வரக்கூடிய நாட்கள் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. தொண்டர்களுடைய பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்கள் படிக்கணும். அப்போ தான் நல்லது நடக்கும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் குழந்தைகளால் நன்மை பெறுவீங்க. வாழ்க்கை தனி உறவினர்களுடைய உதவிகள் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனதில் அமைதி குறையும். எல்லா விதத்திலையும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். பங்கு மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியதால் உயர் பதவி கிடைக்கும். பிள்ளைகளால் கூட அனுகூலமும் லாபமும் உங்களுக்கு உண்டாகும். இதே பூசம்ல பிறந்த கடக ராசிக்கு அனைத்து விதத்திலையும் இனி வரக்கூடிய நாட்கள் நன்மைகளை பெறுவீங்க.
ஸோ கிரக காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்மந்தப்பட்ட உபதைகள் வரலாம், கவனமாக இருக்கணும். தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளிவட்டார பழக்கங்கள் நன்மை தரும். அப்புறம் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நற்செய்திகள் உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவர்களுக்காக சில தியாகங்களை செய்வீங்க. வீடு நிலப்புலன்கள் உங்களை வந்தடையும். அதிலுள்ள பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளுடைய கல்வி நடத்தை மிகவும் நன்றாக இருக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை உண்டு. வியாபாரிகள் வெளிநாட்டு பயணம் செய்வீங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி நாட்கள் இப்படி தான் இருக்க போகுது. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.